நண்பர்களுக்கு வணக்கம். இந்திய தேசிய கீதம் இந்த பாடல் அங்கீகரிக்கப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி நாலு. இதே தேதியில தாங்க. ஜனகணமன பாடல் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அகில இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டிய கொல்கத்தா மாநாட்டு அமர்வில்தான் முதல் முதலாக பாடப்பட்டது. தேசிய கொடியை வடிவமைத்தவர்களை பற்றி நாம் அறியப்படவில்லை. அது பல தசாப்தங்களாக கொடி பல மாற்றங்களுக்கு உருவாகியுள்ள நிலையில் அதன் அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கியவர் திரு பெங்காலி வெங்கையா அவர்கள் என்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களுடைய பாடல் வரிகளில் சமஸ்கிருத மொழியில் உருவாக்கப்பட்டதுதான் நம்முடைய ஜனகணமன தேசிய கீத பாடல். இந்த பாடல் பாடுவதற்கு ஐம்பத்தி இரண்டு வினாடிகள் ஆகும். ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் இயற்றப்பட்ட இந்த பாடல் சமஸ்கிருத மொழியில் உருவாக்கப்பட்டது.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।